அம்மா.
என்னம்மா அடா.
ஹாய்.
ஹாய் தன்வி, ஹாய் சொல்லு. ஹாய்.
ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஓ.
ஓ, எந்திரி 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 எந்திரி.
எந்திரி எந்திரி தான்.
வந்துடும் தங்கம்.
இதாங்க.
பக்கத்தில் வாடா. விநாயகர் சதுர்த்தி அவுட்ஃபிட்.
விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும்.
அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
என் வீட்டுக்காரமா சூப்பராக இருக்காங்க.
என் வீட்டுக்காரர் அதை விட. பாய். Good morning to all, அனைவருக்கும் வணக்கம். டுடே என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். அன்னைக்கு என்னால் போஸ்ட் பண்ண முடியலை, அதனால் நான் இன்றைக்கி போஸ்ட் போடுறேன். எல்லோரும் மன்னிச்சுக்கோங்க. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து மார்னிங்லாம் சாமி கும்பிடலை, ஈவினிங் தான் சாமி கும்பிட்டோம். அவங்களுக்கு டியூட்டி எப்போ ஃப்ரீயாக இருக்கோ அப்போ நான் சாமி கும்பிடலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். சரின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் நாங்கள் ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் சாமி கும்பிட ஆரம்பித்தோம். நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து விநாயகருக்கு உகந்தது அருகம்புல் மாலை, எருக்கலை, வாழை இலையெல்லாம் சொல்லுவாங்க நம்ம ஊரில். அதெல்லாம் இங்கே கிடைக்கல. நம்ம அருகம்புல் மாலை கிடச்சிது. அதனால் நான் அதவே வச்சு மாலையாக கட்டி சாமி கும்பிட்டாச்சு. ரெடியாகிறதுக்கு முன்னாடியே கொலக்கட்டை அவியல் பண்ணி சுண்டல், கருப்பு சுண்டலை ஊற வச்சு வேக வச்சு தாளித்து எடுத்தாச்சு. சாமியெல்லாம் ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். விநாயகர் சிலை வாங்கலை. ஏன் அப்படின்னா வந்து என் வீட்டுக்காரர் பிளான் பண்ணி தான் என் பர்த்டேக்கு விநாயகர் ஃபோட்டோ ஃப்ரேமே கிஃப்ட்டு பண்ணிட்டாங்க. அதை வச்சு நாங்கள் சாமி கும்பிட்டுட்டோம். செட்டாக 3 ஃப்ரேம் கொடுத்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. அதனால் அதை வச்சு சாமி கும்பிட்டாச்சு. பூ வந்து தம்பி ஸ்கூலில் கூப்பிடும் போது அங்கே ரோசா பூ ஒயிட் கலர் பூவெல்லாம் அங்கே எரிஞ்சு சொல்லி அவங்க பிடிங்கிட்டு வந்துட்டாங்க. அதை வச்சு நான் சாமி படத்துக்கு முன்னாடியெல்லாம் வச்சு செட் பண்ணி அரேஞ்ச்மெண்ட் பண்ணியாச்சு. பூ பார்த்தோன்னா எனக்கு ஒரு ஆசை, அதை நம்ம தலையில் கொஞ்சம் ஒரு பூ எடுத்து சொருகியாச்சு. கடைசியாக ஃபைனலாக நம்ம அவிச்ச கொலக்கட்டை, வாழைப்பழம், ஆப்பிள், அவல், பொரி, சுண்டல் எல்லாம் வச்சு பத்தி வச்சு சாமி கும்பிட்டு விநாயகர் நல்லபடியாக வழிபட்டாச்சு. நீங்கள் கடவுளுக்கு என்னென்ன படையல் பண்ணி சாமி கும்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் படையல் பண்ணது இதுதான். என் பசங்க வந்து டியூஷன் போயிட்டு வந்துட்டு சாமி கும்பிட வாங்கடான்னு சொல்லிட்டு வரமாட்டேன்ட்டாங்க. விளையாடுற ஆர்வத்திலே இருந்தாங்க. அதனால் பத்தி பொருத்துகிற கேப்பில் மட்டும் வந்து பத்தியை மட்டும் நாங்கள் காமிச்சிக்கணும்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு வெளியில் கிளம்பி போயிட்டாங்க. நாங்கள் மட்டும்தான் சாமி கும்பிட்டோம். பசங்களையும் அதனால் ரெடி பண்ண முடியலை. ரெடி வாங்குங்கடான்னு சொன்னதுக்கு இல்லைம்மா நாங்கள் இதே ட்ரெஸ்லேயே இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கோவிலுக்கு ஃபஸ்ட்டு வரலேன்ற பிளானில் இருந்தாங்க. அப்புறம் நாங்கள்லாம் போகிறத பார்த்துட்டு அம்மா நாங்களும் கோவிலுக்கு வர்றோம்மா அப்படின்னு சொல்லிட்டு பசங்க ஒரே அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே, இன்னும் கிளம்பு, எங்களுக்கு டைம் இல்லை, டியூட்டி அவருக்கு நைட் டியூட்டி இருக்குது, நம்ம இந்த ட்ரெஸ்ஸோடய போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டோம். விநாயகர் இங்கே நம்ம ஏரியாவை விட இங்கே பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. நம்ம ஏரியாவை விட இங்கே விநாயகர் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. நாங்கள் காமிச்சது வந்து பாதி தான், பின்னாடி வீடியோவில் வரும் பாருங்கள். இன்னும் நாங்கள் முழுசாக கவர் பண்ணல. பாப்பா கையில் பத்தி சுட்டுருச்சு, ஒரே அழுகையில் இருந்தாங்க. என்ன நடக்குதுன்னு பாருங்களேன். சுட்டு விட்டுருச்சு.
இங்க
போம்மா, சாரிடா.
வந்துருக்காங்க.
தங்கம் வாடா. ஹாய்.
பாய்.
பாய்.
பாய். என் மகன் பாரு.
ஐயோ, வட்ட வட்ட எந்த செலிப்ரேஷனுமே கோவிலுக்கு இந்த தடவையாவது எங்களை கோவிலுக்கு கூப்பிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி கோவிலுக்கு போயிட்டோம்.
என் தங்கம்.
போய் பார்த்தா தான் அங்கே பயங்கர கிராண்டாக எல்லாம் செலிப்ரேட் பண்ணிக்கிருந்தாங்க. விநாயகர் சிலையெல்லாம் செஞ்சு ஊர்வலம் கொண்டு போயிருந்தாங்க போல். நாங்கள் ஃபஸ்ட்டு இந்த கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்து பார்த்தா டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. விநாயகரை வைக்கிறதுக்காக உள்ளே வந்து நம்ம ஊர் மாதிரி சூடம் பற்றியெல்லாம் கிடையாது. ஆல்ரெடி நான் எல்லா வீடியோலையுமே ஷேர் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து விளக்கு ஏற்றுவாங்க, பூ வச்சு சாமி கும்பிடுவாங்க. அப்புறம் சிவன் சிலைக்கு வந்து தண்ணி ஊற்றி அபிஷேகம் மாதிரி பண்ணுவாங்க. எல்லாமே பண்ணாங்க. நாங்களும் அங்கே நின்று கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் பிக்ஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே போய் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். நம்ம ஊரில் கருப்பு சாமியை பார்க்குற மாதிரியே இருந்துச்சு இந்த சாமி. பட் நேம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. என்ன பேருன்னு எனக்கு கடைசி வரைக்குமே தெரில. நானும் என் வீட்டுக்கார்ட்ட கேட்டேன், இல்லை அது சாமி கடவுள் பேர் சொல்லக்கூடாது அப்படின்ட்டாங்க. இங்கே அது உள்ள ஐதீகமாக ஆஞ்சநேயர், அப்புறம் 9 நவக்கிரகங்கள் நம்ம ஊரில் சொல்லுவோம், அந்த மாதிரி இங்கே 9 பெண்மணிகள் ஏதோ உள்ள கோயில் அப்படின்னு சொன்னாங்க. அந்த கோயில் கடைசி நல்லபடியாக சாமியை கும்பிட்டு பாப்பா நல்லா க்யூட்டாக சாமியை தொட்டு தொட்டு நாங்கள் கும்பிட்ற பார்த்தா அவளாக தொட்டு தொட்டு சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருந்தா. சரி ஓகேப்பா, நீ கும்பிட்டது போதும், வா வீட்டுக்கு போகலாம், அப்பாவுக்கு டியூட்டிக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கூட்டி கிளம்பிட்டாங்க. கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக உட்காந்து சாமியை கும்பிட்டு வெளியில் வந்து பார்த்தா தான் விநாயகர் வந்து ஊர்வலமாக கொண்டு போயிருந்தாங்க. இது நம்ம வந்த டைம் நல்ல டைம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் சாமியை பார்க்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். என் வீட்டுக்காரர் சீக்கிரம் ஓடுறி ஓடுறி ஓடி போய் சீக்கிரம் நான் இதை வாங்குடி, பிரசாதத்தை வாங்குடி அப்படின்னு சொல்லி நானும் அந்த சேலையை கட்டிக்கிட்டு அதோட அடித்து பிடிச்சி போய் ஓடி போய் பிரசாதத்தை வாங்கியாச்சு. பந்திக்கு முந்து படைக்கு பிந்து அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் நம்ம சாப்பாட்டு விஷயத்தில் அடிச்சுக்கவே முடியாது. எவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணி ஊர்வலம் கொண்டு போகிறாங்கன்னு பாருங்கள். ஒரு பெரிய தேர் மாதிரி விநாயகரை வந்து டெக்கரேட் பண்ணி ஊர்வலம் கொண்டு போய் நம்ம காமிச்சோம்ல, ஃபோட்டோ எடுக்கிறப்போ ஒரு பின்னாடி ஒரு டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்களே, அங்கே வந்து இந்த விநாயகரை வைப்பாங்க, ஊர்வலம் சுற்றி வந்து வைப்பாங்க. ஃபைனல் வந்து நம்ம வீட்டு விநாயகர் அவுட்ஃபிட் வந்து இதுதான். நம்ம படையல் பண்ணி சாமி கும்பிட்டது. நீங்கள் என்னென்ன வச்சு சாமி பண்ணீங்க, எப்படி சாமி கும்பிட்டீங்கன்னு சொல்லி கீழே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் பண்ண கொலக்கட்டை சுண்டல் எல்லாமே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் வியர் பண்ணியிருக்க இந்த சாரீ வந்து நான் மீஷோவில் வாங்கினதான். உங்களுக்கு இதோட வேணும், இது சாரீ வேணும்னா கீழே லிங்க்கில் இது கமெண்ட் செக்ஷனில் வந்து லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். கடைசி வந்து அன்றைக்கி தான் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு என் பையனுக்கு வந்து ஸ்கூலில் லீஃப் வச்சு விநாயகரை எப்படி ட்ராயிங் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதை வந்து அம்மா நானும் வீட்டில் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால், சரி ஓகே, பசங்க பண்ணுற ஆர்வத்தை எதுக்கு நம்ம கெடுக்கணும், நீ பண்ணுப்பா, நான் அம்மா வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அவன் பண்ணுறதுக்குள்ளேயும் என் பாப்பா அவனை பண்ண விடவே இல்லை. போட்டு பாடாக படுத்தி எடுத்துட்டா. அவளும் அந்த ஃபெவிக்காலை வச்சு ஒட்டணும்னு சொல்லிட்டு பையனை பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருந்தாள். ஃபைனலாக என் பையன் எல்லாம் அழகாக லீஃபெல்லாம் ஒட்டி ஃபெவிக்கால் ஒயிட் கலரு வாட்டர் கலரை வச்சு அந்த விநாயகருக்கு இந்த இது பட்டை போடுவோம்ல அந்த மாதிரி போட்டு ரெட் கலரில் லைன் வச்சு விட்டு ஃபைனல் விநாயகர் லுக்கை முடிச்சிட்டாரு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தம்பி பண்ணது விநாயகர் லுக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக பண்ணியிருந்தான். குழந்தைங்க எது பண்ணாலும் அது க்யூட்டாக தான் இருக்கும். அவங்களுக்கு நம்ம என்கரேஜ் பண்ணணும். அப்போ தான் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு அவங்க மூவ் பண்ணி போவாங்க. என் பையன் பண்ணது உண்மையே ரியலாக சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சா எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பாய். நம்ம Muthumari Muthuvel lifestyle channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கன் கிளிக் ஆல் ஆப்ஷனாக கொடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பார்க்கலாம். டாடா பாய்.